ஆடுவோமே பள்ளி பாடுவோமே ஆனந்த சுதந்திர.
வணக்கம் அனைவருக்கும். சுதந்திர தின நாள் வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்படி கொண்டாடிட்டு இருக்கிறீங்க சுதந்திர தினத்தை? ஸோ இன்றைக்கி என்ன டாஸ்க்குன்னு சொன்னால், இந்த பாட்டை கேட்டு பாருங்கள். அதில் இருக்கிற தமிழ் வார்த்தைகளை வந்து பாட்டை கேட்டுக்கிட்டு பிழை இல்லாமல் எழுதணும் நீங்கள். அதுதான் உங்களுக்கு வந்து தமிழில் வந்து ழ, ல, ந இதெல்லாம் எப்படி பண்ணுறது அப்படின்றது. ஸோ நான் சில வார்த்தைகள் கொடுக்குறேன் உங்களுக்கு. பல்லு, அதை எப்படி எழுதுவோம்? ஸோ அதில் சொன்னது வந்து ஆடுவோமே பல்லு பாடுவோமே. ஸோ அந்த பல்லு, இதை பாஸ் பண்ணிவிட்டு பல்லு எழுதிருங்க. இல்லை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கூட போட்டுருங்க எனக்கு. ஸோ ஆனந்த சுதந்திரம், அதில் வந்து எந்த இன்னு வரும் பாருங்கள். ஆனந்தத்துக்கும் சுதந்திரத்துக்கும் எல்லாமே எழுதிக்கோங்க பாஸ் பண்ணிவிட்டு. ஸோ அடைந்து விட்டோம் என்றுன்னு ஒன்று வருது, அதுக்கு என்ன இன்னு போடுவோம். மிக அருமையான பாடல் இல்லையா, பாரதியார் அவர்கள் எழுதினது. சங்கு கொண்டே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்கு கொண்டே வெற்றி. ஸோ அதில் எந்த சங்குக்கு என்ன எழுதுவோம், எந்த இங்கு வரும்னு பாருங்கள். இந்த சங்கை வந்து எப்படி ஆங்கிலத்தில் சொல்லுவோம் தெரியுமா உங்களுக்கு? என்ன வார்த்தை? வெரி குட், கரெக்டாக சொன்னீங்க. கான்ச். கான்ச், காங்கும் சொல்லலாம். காங்க்குன்றது வந்து அமெரிக்கன் இங்கிலீஷில், கான்ச்சுன்றது பிரிட்டிஷ் இங்கிலீஷில். ஃப்ரெஞ்சில் என்ன சொல்லுவீங்க? காங்க். ஸோ இங்கிலீஷ்லேயும் ஸ்பெல்லிங் எழுதிட்டிங்களா நான் என்ன சொன்னேன்னு சொல்லிட்டு? கான்ச், காங்க். கான்ச்சுன்றது வந்து British English, conch. Conch American English. So CONCH, conch, conch. இதையே வந்து ஃப்ரெஞ்சில் சொல்கிறது வந்து காங்க், CONQUE, Conk. Spelling கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், எழுத்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து சங்குக்கு வந்து இப்போ எழுதிட்டிங்களா என்ன எங்கே எழுதணும்னு சொல்லிட்டு? Well done, very good. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். காக்கு அப்புறமா என்ன வருதோ, க ஞ ச ஞ, இந்த க ஞ. ஸோ முதல் எழுத்து கா நம்மளுக்கு படிக்கிறோம், அப்புறம் ஞா வருது. அப்போ இந்த ஞா தான் போடணும் இந்த கா இங்கே வரும்போது. அப்போ சங்குன்னும் போது கா வந்திருக்கு, அப்போ அந்த காக்கு முன்னாடி இந்த இங்கு வந்துடணும். மஞ்சுன்னு சொன்னீங்கன்னா ச ச வந்துடுது. அப்போ வந்து இந்த இஞ்சு முன்னாடி வரணும். மஞ்சு, மஞ்சள் இல்லையா? எப்படி தெரியுதா? ஸோ சங்கு. ஸோ இங்கே சகரமும் வந்திருக்கு, காவும் வந்திருக்கு. ஆனால் நம்ம எப்போவுமே காக்கு அடுத்தது வருது ஞா. அப்போ அது எழுத்தில் வரும்போது என்ன பண்ணுவோம், அதை முன்னாடி போடுவோம். சரியா? ஸோ இதை கணக்கு பண்ணக்கூடாது, முன்னெழுத்தை கணக்கு பண்ணக்கூடாது, பின்னெழுத்தை தான் கணக்கு பண்ணணும். கா இங்கே வந்திருக்கு, அப்போ காக்கு அப்புறமா வர்றது ஞா, அது முன்னுக்கு போகும்.